குழந்தை மனம் வேண்டும் இறைவா, குழந்தை மனம் வேண்டும். குழந்தை மனம் வேண்டும் இறைவா, குழந்தை மனம் வேண்டும். மதம் இனம் மொழி பேதங்கள் தெரியா குழந்தை மனம் வேண்டும். சமத்துவம் அன்பில் நாளும் மலர்ந்திட குழந்தை மனம் வேண்டும். பகைமை கயமை சிறிதும் அறியா குழந்தை மனம் வேண்டும். மன்னித்து மறக்கும் பண்பொன்று கொண்டிடும் குழந்தை மனம் வேண்டும். குழந்தை மனம் வேண்டும் இறைவா, குழந்தை மனம் வேண்டும். குழந்தை மனம் வேண்டும் இறைவா, குழந்தை மனம் வேண்டும். மண்ணக வாழ்வின் மாண்பினை காத்திட குழந்தை மனம் வேண்டும். விண்ணக வாழ்வை இகமது கண்டிட குழந்தை மனம் வேண்டும். வான்புகழ் இயேசுவின் நல்லாசி பெற்றிட குழந்தை மனம் வேண்டும். வானக அரசின் திறவுகோல் அடைந்திட குழந்தை மனம் வேண்டும். குழந்தை மனம் வேண்டும் இறைவா, குழந்தை மனம் வேண்டும். குழந்தை மனம் வேண்டும் இறைவா, குழந்தை மனம் வேண்டும்.
இந்த நாளின் காலை திவ்ய தியான பலிக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நாளில் கூட கர்த்தர் சங்கீதங்களில் நம்ம தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சங்கீத புத்தகம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தின் முதல் பகுதி, கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். நீதிமான்கள்னா யார் அப்படின்னா, நம்ம எல்லாரும் நீதிமான்கள் தான். எப்படி நம்ம நீதிமான்கள்? நம்மளாம் பாவிகள்லாம். அப்போ எப்படி நீதிமான்கள் ஆக்கப்பட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு சம்பாதித்து தந்த அந்த ரட்சிப்பை நாம் இலவசமாய் பெற்றதுனால நாம் நீதிமான்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். நாம் நீதிமான்கள் அல்ல, பாவிகள் தான். பிறப்பிலும் வளர்ப்பிலும் பாவிகள் தான். ஆனாலும் அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட பிள்ளைகளாய் நாம் இருக்கிறபடியால் நீதிமான்களாக மாற்றப்படுகிறோம்.
நம்ம நீதிமானாக ஆண்டவர் பார்க்குறாரு. அவர் பாவியாக நம்ம பார்க்கல, நீதிமானாக பார்க்குறாரு. அவர் எப்படி பார்க்குறாருன்னா அவருடைய ரத்தத்தின் வழியாக பார்க்குறாரு. அவர் நேரே பார்த்தா நம்முடைய பாவங்கள் அசுத்தங்கள் எல்லாம் தெரியும் பிதாவானவர். அதனால தான் சிலுவையில் இயேசு கிறிஸ்து தொங்கும்போது இயேசு கிறிஸ்துவுக்கும் பிதாவுக்கும் நடுவே வந்தது என்னது அப்படின்னா நம்முடைய பாவங்கள், உலகத்தாருடைய மொத்த பாவங்கள். அதனால தான் அவர் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லுவார்ல, அதனுடைய காரியம் அதுதான். அந்த மாதிரி அந்த நீதிமானாக மாற்றப்படுவதற்காகவே அவர் இந்த உலகத்தில் வந்து பிறந்து, ஏழையாக பிறந்து வாழ்ந்து மக்களுக்கு நன்மை செய்கிறார், சுற்றி திரிந்து அவர் அக்கிரமக்காரன் ஒருவராக எண்ணப்பட்டார் என்ற வார்த்தையின்படி அவர் சிலுவையில் அடிபட்டு ரெண்டு கல்லறை மத்தியில் தன்னுடைய முழு ரத்தத்தையும் அவர் சிந்தி நமக்கு ஒரு பெரிய மீட்பை உண்டு பண்ணியிருக்கிறார் இலவசமாக. நாம் அதை பெற்றுக்கொள்வதற்கு எந்த பணமும் காசும் செலவழிக்க வேண்டிய தேவையே இல்லை. நம்ம எங்கேயும் நடந்து போயிட்டு நம்ம கால்களை வருத்தப்படுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. நம்ம நாக்கில் குத்திக்கொள்ளவும் வேண்டாம். நம்முடைய உடலை நம்ம சித்திரவதை பண்ணவும் வேண்டாம். நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் விசுவாசிக்க வேண்டும். அவருடைய ரத்தம் நம்முடைய சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்று சொல்லி யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த விடுதலையை அவங்க பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லப்படுகிறது. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். நம்மளை வந்து அவருடைய ரத்தம் கழுவப்பட்டதுனால நாம் நீதிமானாக மாற்றப்பட்டு இருக்கிறோம். நாம் எல்லாம் நீதிமான்களாக ஆக்கப்பட்டிருக்கிறதுனால நம்முடைய வழியை அவர் அறிந்திருக்கிறார். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். யோபு சொல்லுவார், அவர் என் வழி அறிவார், நான் சோதிக்கப்பட்ட பின் பொன்னாக விளங்குவேன். அவர் என்னுடைய வழியை அறிவார். அவருடைய வழி என்ன? யோபினுடைய வழி என்ன? பொறுமை. அவர் வந்து என்ன செஞ்சார்? இயேசு கிறிஸ்து பிதாவை மறுதலிக்கவே இல்லை. எந்த சூழ்நிலையிலையும் அவர் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு சோஸ்திரம் அப்படிதான் சொன்னார். எந்த விதத்தில் அவர் வந்து என்ன செய்யலை, கர்த்தரை அவர் என்ன செய்யலை, மறுதலிக்கலை, கர்த்தரை திட்டலை, சபிக்கலை, ஏசலை. ஆனால் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு சோஸ்திரம்னு அவர் விசுவாச அறிக்கை தான் பண்ணினாரு. அதே மாதிரி நாமும் கூட அவருடைய வழியை பின்பற்றி போகணும். அதான் நீதிமான்களின் வழி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் பார்த்தீங்கன்னா விசுவாசத்தின் வழி. அவர் வந்து என்ன பண்ணாரு? ஆண்டவர் வந்து சொன்னார், இந்த நட்சத்திரத்தை பாரு, கடற்கரை மணலை பாரு, இதே மாதிரி உன்னுடைய சந்ததியை பெருக பண்ணுவேன் அப்படிம்பாரு. அப்போ பாருங்க, அவருக்கு ஒரு பிள்ளை கிடையாது, ஒரு பிள்ளை கூட கிடையாது. அப்போ அவர் சொல்வார், ஆண்டவரே எனக்கு இனிமே எங்கள் பிள்ளை பிறக்கும், அதனால என்னுடைய வீட்டு வேலைக்காரனை நான் என்ன செய்தேன், பிள்ளையாக எடுத்துக்கொள்ளட்டுமா அப்படின்னு சொல்லுவார். அப்போ ஆண்டவர் சொல்லுவார், உனக்கு ஒரு சந்தானம் நான் கொடுப்பேன், சாராளால் உனக்கு ஒரு சந்ததி உருவாகும், அவளால் உனக்கு ஒரு சந்ததி உருவாகும், அது வருகிற வருஷத்தில் நான் நடத்துவேன்னு சொல்லி அந்த வார்த்தையை நிறைவேற்றினார். அதே மாதிரி 75 வருஷத்தில் 75வது வயசில் அவருக்கு ஆண்டவர் வந்து தரிசனம் கொடுத்தாரு. 100வது வயதில் தான் குழந்தை பிறந்தது. 25 வருஷம் அவர் காத்திருந்தார் பொறுமையோடு விசுவாசத்தோடு. அதுதான் நீதிமான்களின் வழி. அந்த வழியில தான் நாமும் என்ன செய்ய வேண்டும்? போக வேண்டும். நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். நாம் நம்முடைய வழி எப்படிப்பட்டது நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நம்ம எந்த காரியங்களெல்லாம் அவரை விட்டு விலகி இருக்கிறோம், எந்த காரியங்களெல்லாம் அவர் கூட ஐக்கியமாக இருக்கிறோம், அவருடைய வார்த்தைகள் மேலே விசுவாசம் வைக்கிறோமா, நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அதான் கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். நான் உனக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் இருக்கார். நமக்கு முன்னால் உள்ள வழி கோணலாக இருந்தால் கூட அது செவ்வையாக நல்ல பாதையாக மாற்ற அவரால் முடியும். நம்முடைய வழிகளெல்லாம் அவர் அறிவார். நாம் மண்ணென்று நினைவு கூறுகிறோம். நம்மளை பற்றி அவருக்கு தெரியும். நாம் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி நம்மை பற்றி அவருக்கு தெரியும். அதனால் அவர் நம்முடைய வழிகளெல்லாம் அவர் அறிஞ்சிருக்கிறார். நாம் எந்த காரியத்தையும் அவர்கிட்ட என்ன செய்ய முடியாது, மறைக்க முடியாது. எல்லாவற்றையும் அவர்கிட்ட நம்ம சொல்லிடணும். நீதிமான்களுக்கு என்னென்ன கிருபைகள் கிடைக்கும் அதெல்லாம் நீதிமொழிகளில் பாருங்கள். நீதிமான்களை பற்றி நிறைய இருக்கும். நீதிமானுக்கு விரும்புகிற காரியம் கொடுக்கப்படும், நீதிமானுடைய வழி ராஜபாதை அப்படிலாம் சொல்லி நிறைய கொடுத்துருப்பாரு. நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார். நீதிமான்களை பற்றி நிறைய கொடுக்கப்பட்டிருக்கும். அதான் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். நம்மெல்லாம் நீதிமான்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். நாம் நீதிமான்கள் அல்ல, நீதிமான்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். நம்ம நீதிகரித்திருக்கிறார், சுத்திகரித்திருக்கிறார். நம்மை அவருடைய ரத்தத்தினால நம்முடைய உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை கழுவி சுத்திகரித்து நம்மையும் நீதிமானாக மாற்றியிருக்கிறாரே. நம்முடைய வழியையும் அவர் அறிந்திருக்கிறாரே. நாம் அவருக்கு நன்றி சொல்வோமா? ஆமென். நம்முடைய வழியை செவ்வைப்படுத்திக் கொள்ளுவோம். அவருடைய வழிகளில் நடப்போம். நாம் நீதிமான்களாக மாற்றப்படுவோம். அவருடைய ரத்தத்தை விசுவாசிப்போம். நாம் நீதிமான்களாக மாற்றப்படுவோம். ஆமென். நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான். நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான். ஆமென். அப்பா, நன்றி. இந்த வேளையில கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார் என்று சொன்ன வார்த்தையின்படி எங்களுடைய வழிகளெல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறதுப்பா. நீங்கள் அதை சீர்தூக்கி பார்த்து எங்களை வழி நடத்த.